மூன்று விதமான ரட்சிப்பு. தம்முடைய வலது கரத்தை நீட்டி அவர்களை ரட்சிக்கிறார், தம்முடைய புயத்தினால் அவர்களை ரட்சிக்கிறார், மூன்றாவது தம்முடைய முகத்தின் பிரகாசத்தினால அவர்களை ரட்சிக்கிறார். யாரை ரட்சிக்கிறார்? அவருக்கு பிரியமா இருக்கிறவர்கள். கவனிங்க, கோராகின் புத்திரன் மேலே ஆண்டவர் பிரியமா இருக்க முடியும்னா அவருடைய சொந்த ரத்தத்தினால் மீட்டெடுக்கப்பட்ட நம்ம மேல அவர் நம்ம மேல பிரியமா இருப்பாரா மாட்டாரா? ஹல்லேலூயா. அதத்தான் மத்தேயு 6:33 சொல்லுது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது மண்ணான இவைகள் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. உங்க ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி தேவனா இருக்குன்னு சொன்னா அவர் உங்கள் மேல பிரியமா இருப்பார். சுகம் கூட கொடுக்கப்படும், நன்மைகள் கூட கொடுக்கப்படும், செல்வாக்குகள் கூட கொடுக்கப்படும், வீட்டிற்கு தேவையான அனைத்தும் கூட கொடுக்கப்படும். எப்பன்னு சொன்னா ஒருத்தர் தேவனுடைய ராஜ்யத்தின் மேல அவர் நீதியின் மேல பிரியப்படும் போது அது கூட கொடுக்கும். அதே போல நான் கர்த்தர் மேல பிரியமா இருக்கிறேன் எத்தனை பேர் சொல்றீங்க?